காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது நமிநந்தி அடிகளுடைய வரலாறு. வளமிக்க சோழ நாட்டிலே ஏமப்பேரூர் என்னுடைய ஊரில் அவதரித்தவர் நமிநந்தி அடிகள். அந்தணர் குலத்தில் அவதரித்த சிவனடி செம்மல். சிவன் மீது மிகுந்த அன்பும் பக்தியும் உடையவர். ஒரு நல்ல இல்லற துணை அவருக்கு சிவன் அருளால் கிடைத்தது. வீட்டில் செய்யக்கூடிய சிவபூஜைக்கு அவரது துணைவியார் மிகுந்த துணையாக இருந்தார். இவருக்கு திருவாரூர் தியாகேச பெருமான் மீது மிகுந்த ஈடுபாடு. ஒவ்வொரு நாளும் ஏமப்பேரூரிலிருந்து கிளம்பி திருவாரூர் சென்று அங்கே புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்கி வழிபட்டு தம்மால் இயன்ற தொண்டுகளை அவர் செய்து வருவார். இது ஒவ்வொரு நாளும் நிகழக்கூடிய பணி அவருக்கு. ஒரு நாள் வழக்கம் போல தம்முடைய ஊரான ஏமப்பேரூரிலிருந்து கிளம்பி திருவாரூர் சென்று அங்கே புற்றிடம் கொண்ட பெருமானை தரிசித்தார். மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது அவருக்கு. அந்த மகிழ்ச்சியின் விளைவினாலே அவருக்கு என்ன தோன்றியது என்றால், இந்த கோவிலில் நாம் விளக்கேற்றலாமே, மாலை வேளையாக வந்துவிட்டது. சரி, ஆனால் நம்ம விளக்கேற்றணும்னு நினைக்கிறோம், நம்மிடம் அதற்கு தேவையான எண்ணெய் இல்லையே, கொண்டு வரவில்லையே. அதை கொண்டு வரணும்னா தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்ப கிளம்பி போகணும். ஆனால் அவருக்கோ விளக்கு இன்னைக்கு ஏற்றணுன்ற எண்ணம் வந்துவிட்டது. சரி, பக்கத்தில் யார் வீட்டுக்காவது சென்று எண்ணெய் தானமாக பெற்று அகல் விளக்குகளை கொண்டு நாம் எரிக்கலாம், விளக்கை ஏற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றியது. அதை செயல்படுத்தவும் தொடங்கினார். அருகில் இருக்கும் ஒரு வீட்டுக்கு சென்று, ஐயா இங்கே விளக்கெரிய கொஞ்சம் எண்ணெய் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். அது ஒரு சமணர்கள் வீடு. அது அவருக்கு தெரியாது நமிநந்தி அடிகளுக்கு. அவர் ஏதோ வழக்கமாக சென்று கேட்டுவிட்டார் போலும். அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க சமணர்கள், ஐயா உங்கள் அரண் தான் கையில் ஏற்கனவே ஒரு அக்னியை வச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எதுக்கு விளக்கு? நீங்கள் ஏன் ஐயா அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறீங்க? உங்களுக்கு அப்படி அவசியம்னாக்கா பக்கத்தில் அந்த திருவாரூர் கோவில் பக்கத்தில் குளம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற நீரை எடுத்துக்கிட்டு வந்து விளக்கேற்றுமே, எங்கிட்ட ஏன் வந்து கேட்குறீங்க? அதெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு கிண்டலாக பேசிடுறாங்க, அவமானப்படுத்திடுறாங்க. இவருக்கு மனசு சோர்ந்து போகுது. என்ன இல்லைன்னு சொல்லி இருக்கலாம், இவ்வளவு அவமானப்படுத்தணுமா? அரணை இப்படி கேவலமாக பேசணுமா? அவருக்கு சோர்வாக போயிட்டது. திரும்பவும் கோவிலுக்குள்ளே நுழையிறாரு. நுழைஞ்சி அரனுடைய காலில் விழுந்து வணங்கி கேட்கிறாரு, ஐயா நீங்கள் தான் என்னை இந்த பழியிலிருந்து காப்பாற்றணும், சமணர்கள் இப்படி பேசுகிறாங்க, குளத்து நீரை எடுத்து விளக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க, இதுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு கண்ணீர் வடிய கேட்கிறாரு நமிநந்தி அடிகள். அப்போது வானத்திலிருந்து ஒரு அசரீரி வார்த்தையாக இறைவன் பேசுகிறார். அப்பனே நமிநந்தி, நீ கவலைப்பட வேண்டாம். ஒரு சொம்பை எடுத்துக்கிட்டு போயிட்டு கோவில் பக்கத்தில் திருக்குளம் இருக்கு இல்லையா, அங்கே நுழைஞ்சி தண்ணீரை மொண்டு வந்து அகல் விளக்குகளில் வார்த்து பஞ்சு திரியிட்டு நீ விளக்கேத்து, எரியும், நீ செய்யலாம் அப்படின்னு ஒரு கட்டளை கொடுக்குறாரு சிவபெருமான். இவருக்கு தன்னுடைய வருத்தம் நீங்கிடுச்சு. எழுந்து அதை செயல்படுத்துகிறாரு. ஒரு சொம்புல அந்த திருக்குளத்து நீரை நிரப்பிக்கிறாரு. சின்ன சின்ன அகல் விளக்குகளை எடுத்துக்கிறாரு. அவர் எந்த விதமான ஒரு சந்தேகமும் அவருக்கு இல்லை. அரண் சொன்னால் அது நடக்கும், அந்த திடமான நம்பிக்கை அவருடைய மனதில் இருந்தது. இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவருக்கு தோன்றவில்லை. நீர் வார்க்கிறார் என்னை போல, திரியும் இட்டுட்டாரு, விளக்கு ஏத்துறாரு. அதிசயம் பாருங்க, விளக்கு எரியுதே, இரவு முழுதும் எரியுது. அவருக்கு இந்த அதிசயத்தை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா கண்ணுக்கு நேராக தெரியுதே விளக்கு எரிகிறது, என்ன அத்தாட்சி வேண்டும் இதற்கு? அரனோட அருள் தானே அது. அவருக்கு நிரம்பவும் மனநிறைவாக விட்டது. சமணர்கள் கேலி செய்தார்கள், ஆனால் அரண் அதிசயம் நிகழ்த்தினார். இரவு முழுதும் முடிந்து மறுநாள் காலையிலும் சில அகல் விளக்குகள் எரிகின்றன. இந்த செய்தி ஊரெல்லாம் தெரிந்துவிட்டது. இவர் திரும்பி ஏமப்பேரூரான தன்னுடைய சொந்த ஊருக்கு கிளம்பி போயிட்டார். இந்த நிகழ்ச்சி சோழ மன்னருக்கு எட்டியது. அப்போ என்ன ஆச்சுது பாருங்க, சமணர்களோட அந்த ஆதிக்கம் குறைந்து சைவம் ஓங்கி விட்டது. எத்தனை பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறார் புற்றிடம் கொண்ட பெருமான் இந்த அடியாருக்காக. அப்போ அவர் என்ன செய்கிறாரு பாருங்க, நமிநந்தி அடிகளை கூப்பிட்டு, ஐயா, இந்த திருவாரூர் பெருமானுக்கு வேண்டிய அறப்பணிகளுக்கு நாம் நன்கொடைகள் கொடுக்கிறோம், தானமெல்லாம் கொடுக்கிறோம். இந்த சிவபெருமானுக்கு வேண்டிய அத்தனை விழாக்களையும் சிறப்பித்து நீங்களே நடத்த வேண்டும். இந்த அறப்பணிக்கு உம்மையே தலைவனாக நியமிக்கிறேன்னு அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தார். மகிழ்வுதான் நமிநந்தி அடிகளாருக்கு. அவரும் திருப்பணிகளை செம்மையாக நடத்துகிறார் ஒவ்வொரு விழாவையும்.
ஒரு வருடம் பங்குனி உத்திரம், ஒரு நாள் முடிந்துவிடக்கூடிய நிகழ்வு அல்லவே அது. ஒரு வாரம் செய்வார்கள் அல்லவா கொடியேற்றி விட்டு. அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த பங்குனி உத்திர விழாவை சிறப்பாக நடத்தணும்னு இவர் தன்னாலான அத்தனை தொண்டுகளையும் செய்கிறார். தொண்டர்களை வரவேற்பதில் இருந்து சிவனுக்கு வேண்டிய அர்ச்சனை, தீபாராதனை, அலங்காரம் அத்தனையும் அவர் தானே முன்னின்று நடத்துகிறார். ஒரு நாள் என்ன ஆச்சுது, வீதி விடங்க பெருமான் வீதி உலா போயிட்டு திருமணலின்ற ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்ப திருவாரூருக்கு திரும்பி வரணும். இது நிகழ்வு. அதிலையும் கலந்துக்கிறாரு நமிநந்தி அடிகள். கலந்துக்கிட்டு திருவாரூர் திரும்பி வர்றதுக்கு மாலை வேலையாகிவிட்டது. இவர் தன்னுடைய ஊருக்கு புறப்படணும் இல்லையா, ஏம பேரூருக்கு கிளம்பி போகிறாரு. கிளம்பி போன உடனே அசதி, சோர்வு அவருக்கு, தானே முன்னின்று நடத்தினதுனால விழாவை தூங்கிடுறாரு. அப்போது அவருடைய மனைவியார் வெளியே வராங்க. இவர் திண்ணையில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. உள்ளே கூப்பிடுறாங்க அந்த அம்மையார். அந்தணர்கள் இல்லையா, தீ வளர்க்கணும் இல்லையா, அதனால் நீங்கள் உள்ளே வாங்க, தீ வளர்த்துட்டு கொஞ்சம் அமுது செய்யணும், சாப்பிட்டுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த அம்மையார். இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இன்னைக்கு திருவாரூர் பெருமான் திருமணலி வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்காரு, அந்த கூட்டத்தில் நானும் போயிட்டு வந்திருக்கேன், அங்கே பல சாதிகள் பல வகுப்புகள் மக்கள்லாம் வந்தாங்க, தீட்டு இருக்கும் இல்லையா, நான் அந்தணர் இல்லையா, அதனால் நான் குளிச்சிடுறேன், அதுக்கப்புறமா நான் திருவமுது செய்கிறேன், அதுக்கப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி இந்த அம்மையார் என்ன பண்ணுறாங்க, அது தயார் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் இவருக்கு சிறிது கண் அசந்தார், தூங்கினார். அப்போது அந்த கனவுல திருவாரூர் தியாகேச பெருமான் தோன்றி, நமிநந்தி உனக்கு ஏன் இந்த தயக்கம், நீ ஏன் சாதியை பார்க்குற, குலத்தை பார்க்குற, அத்தனை வகுப்பு மக்கள் வந்தாங்கன்னு சொல்கிற, என்னுடைய இழுக்கு வந்துருச்சு என்னுடைய அந்த குலத்துக்கு அப்படின்னு நீ நினைக்கிற, தீட்டுன்னு நீ நினைக்கிறியே, திருவாரூரில் பிறந்த அத்தனை பேரும் என்னுடைய சிவனடியார்கள் என்பதை நான் உனக்கு நிரூபிக்கிறேன்னு சொன்னார். நீ நாளை காலையில் வா, நான் அதை உனக்கு நிரூபித்து காண்பிக்கிறேன், அத்தனை மக்களும் சிவஸ்வரூபம் மிக்கவர்களே என்றதை நான் நாளைக்கு உணர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு கனவுல. இவர் உள்ளே வராரு, தன்னுடைய மனைவி கிட்ட கனவுல திருவாரூர் பெருமான் சொன்னதை சொல்கிறாரு. மனைவியாரும் அது உண்மைதான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, மறுநாள் விடிந்த உடனே திருவாரூருக்கு போயிட்டு உண்மைதானா ஐயன் சொன்னது அப்படின்னு பார்க்கறாரு. உண்மைதானே, ஐயன் சொன்னது எப்படி பொய்யாக போக முடியும்? அத்தனை பேரும் சிவஸ்வரூபம் நிறைந்தவர்களாக அவருடைய கண்ணுக்கு தெரிகிறார்கள். தாம் நினைத்தது எத்தனை பெரும் பிழை என்று அவர் உணர்ந்து விட்டார் நமிநந்தி அடிகள்.
உணர்ந்ததுக்கு அப்புறமா அவர் யாரையும் கேவலமாவோ அவமானமாவோ நினைக்கல. எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் சிவனடியார்களுக்கு உண்டான மதிப்பை நாம் கொடுக்க வேண்டும். அதை அவர் ஐயமற உணர்ந்து கொண்டார். மனம் தெளிவு பெற்றது. செம்மையாக சிறப்பாக தம்முடைய அறப்பணிகளை தொடர்ந்து நடத்தினார். சிவன் அதற்காக என்ன கொடுத்தார்? சிவபதம் கொடுத்தார். இது நமிநந்தி அடிகளாருடைய அருமையான வரலாறு. சமணர்கள் கிட்ட இருந்து ஜெயிச்சுட்டு அதன் பிற்பாடும் அவருக்கு என்ன ஒரு எண்ணம் தோன்றுச்சு பாருங்க. திருவாரூர்ல பிறந்தவங்க அத்தனை பேரும் சிவனடியார்கள் தானா என்ற எண்ணம், சந்தேகம், அதையும் நீக்கிவிட்டார் வீதி விடங்க பெருமான். சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் அருமையா பாடுறாரு, அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன்னு. இவருடைய இந்த அறப்பணிகளை பாராட்டி திருநாவுக்கரச பெருமான் தொண்டர்களின் ஆணி என்று இவரை சிறப்பு பெயரால் அழைக்கின்றார். இது நமிநந்தி அடிகளுடைய சிறப்பான வரலாறு. சமணர்கள் கேலி பேசினாலும் அதை சிவனிடம் முறையிட்டு அதை வென்ற வரலாறு. பின்பும் திருவாரூர் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் அடியார்கள் என்பதை ஐயமற உணர்ந்த சிவன் அடியார் நமிநந்தி அடிகள். அவருடைய பதத்தை நாமும் வணங்குவோம், சிவன் அருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.